தேவடியா மேடம், தேவடியா மேடம், முன்ன பின்ன தேவடியா வீட்டுக்கு போனது கிடையாது மேடம். சப்ப தேவடியா, சப்ப தேவடியா.
நீ தான் சொன்ன போ.
ஏய் உம்மாள் உம்மா
ஐயோ, நான் வரமாட்டேங்க மாட்டேன்.
உம்மால பணத்தை வாங்கி எம்மா ஆட்டம் ஆடுறா, நானும் எம்மா போடுவேன். போடு தேவடியா, அப்படியே நல்லா ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற பாடுறா. நல்லா ரொம்ப வலிக்குதே.
பழகிது.
உள்ள இருக்கிற தேங்காய் முடி எடுத்து கடைசி வெளியே.
ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன்.
ஒட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்க துள்ளாத மனம்
துள்ளாத மனம் துள்ளோ, துள்ளாத மனம் துள்ளோ. அந்தி படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் அள்ளும், பொம்பளை போலீஸ் அள்ளும்.
அந்த படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ்
பொம்பளை கண்ணம்மா மனசுக்குள்ளே என்னம்மா கண்ணம்மா.
காக்கா பாவு காக்கா பாவு காக்கா பவு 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 காக்கா பவு காக்கா பவு காக்கா காக்கா. லொங்கா லொக்கா லொங்கா சேர்த்து. சபாஷ். ஹலோ மேடம்,
மாடமில்ல பெரிய தாவாரம் வாங்கல.
வசதியா இருந்தா போலாமா? வேணாம், உடம்பு நல்லா இல்லை.
ஏன் என்னங்க
ஹலோ மேடம், வாட்டு உசுர்ல நீ ஏ வாட்டு ப்ராப்ளம்.
அப்படின்னா என்ன? அதுலதான் ப்ராப்ளமே. ஒரு மாசமா
ஆ எச்சு குச்சி மீ எண்ணெய் ஊற்றணும்.
எச்ச துப்பணும். எதுல
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும்.
என்னையா சொல்ற?
எச்ச துப்பணுமா எண்ணெய் ஊற்றணுமா? என்ன மேடம் இவ்வளோ அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
சத்தியமா சொல்றேன், மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கமே ஒதுங்குனதே கிடையாதுங்க.
ஆனா நான் அப்படி கிடையாது, இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
ம், அப்படியா?
உன்னை எது எதில் வாயை வைப்புன்னு உன்னை எனக்கே தெரியாது.
எங்களுக்கு நான் தெரியுமா அது
மாமா,
உங்களை பத்தி கேள்விப்பட்டேனே.
என்ன? ஐயோ, உண்மையாவ சொல்றேன்.
இங்கிலீஷ் எனக்கு கற்றுக் கொடு மாமா, எனக்கு தெரியும்.
கோயில் பின்னாடி உள்ள வர மேடம், உங்களை பத்தி கேள்விப்பட்டேன்.
என்ன கேள்விப்பட்டீங்க?
சின்ன வயசுல உங்களை இங்கிலீஷ் மீடியம் சேர்த்தாங்களாமே, ஏபிசிடி கூட தெரியாதாமே,
ஆமா, உண்மைதாங்க. சத்தியமா எட்டு எழுத்து கூட தெரியாது.
உங்களை முட்டி போட வச்சாங்களாமே.
ஆமாங்க,
அப்போ போட்ட முட்டி இன்னும் முட்டி போட்டு கிடக்குறீங்களாமே.
கிடையாது.
ஆறு மாசம் பசங்க பழிய தாங்க மாட்டானுங்க பிறகு. மேடம், இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, அழகா பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
இருக்கிற அப்படியா? இது கேட்டீங்க.
அதைத்தான் இவ்வளவு நேரம் கேட்கறேன்.
அது வந்து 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 அது வந்து வந்து
வந்து வந்து எத்தனை வாட்டி வரும்?
மூணு வாட்டி வரணும்.
ஐயோ, உடம்பு டயர்டா போயிடும்.
ஏன்
வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாய் வலிக்காதுங்களா?
அப்படியா? நான் கூட பயந்துட்டேன்.
பயப்படுற அளவுக்கு ஒன்னும் கிடையாது
என்னது அப்படியா?
பேசுற வார்த்தையில. ஆமா,
இருந்தாலும் யாரு நீங்க எதற்காக வந்திருக்கிறீங்க? என்னுடைய பேரு கேட்டீங்கல்ல, மறந்துடுச்சுங்க. என்னுடைய பேர் தான்
டச்சு விடுதில்ல, மறக்கத்தான் செய்யும்.
டூ மந்த்ஸ் ஆக போகுது இல்ல. கற்சிலை.
என்ன சிலை?
கற்சிலை
என்ன சிலை?
கற்சிலைங்க.
என்னங்க வயிறு வலிங்களா? ரொம்ப குனிறீங்களே. கற்சிலை.
குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சு பழக்குங்க.
ஐயோ மேடம், கற்சிலை sweet name, beautiful name, wonderful name, அழகான பேர்.
ஆமா. ம், அப்படியா? இருந்தாலும் your name?
My name
ம்,
my name is Osama Belledu.
என்னது
Osama Belledu.
வாய்ப்பில்லை ராஜா. எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பது வருஷம் ஷார்ட் ஆக போகுது.
அது கூட ஒன்பதுல தான் வந்து நிற்கணுமா?
ஆமா.
என்ன மேடம் மென்டல் மாதிரி சிரிச்சு கிடக்குறீங்க? பயமா ஷாக் ஆயிட்டேன் நானும்.
ஐயோ, நான் கூட ஷாக்.
ஐயோயோ, கரண்ட் ஆஃபீஸ்னா அப்படித்தான் இருக்குமா?
ஷாக் அடிக்கும்ல, அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாதுங்க.
Madam, நான் டச்சே பண்ணல மேடம்.
Don't touch me. அப்படியா?
மேடம், எங்கேருந்து வரேன் தெரியுமா?
ம், யாரும் இங்க எதற்காக வந்திருக்கிறீங்க?
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வருகிறேன்.
என்னது அமெரிக்காவா?
சும்மா வரல மேடம், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
என்னங்க எனது ஆயிரத்தி எண்பதா
ஐயோ மேடம், உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா நீங்க வாழ போற இடம் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்குன்னா எனது
நீங்க வாழ போற
வாழ போற இடம்.
வாழ போற இடம்.
யோ, வாழ போற இடம்.
உங்களுக்கு எப்படி இங்கிலீஷ் வராதோ அதே போல எனக்கு தமிழ் வராதுங்க.
ஆ, அப்படியா?
வாழ
வேணாம். இருந்தாலும் அந்த ஆயிரத்தி முறை பணத்தை எதற்காக கொண்டு வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்தேன். நானும் ஊருக்கு புதுசு.
சைலண்ட் புதுசு தெரியல
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. மேடம், இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு?
இருக்கிறேன், எனக்கு நல்லா தெரியுமே.
எங்க இருக்குது?
ஆக்சுவலி அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வர வேண்டியதுதான் வந்திருக்கீங்க.
புரியல மேடம்.
கரண்ட் ஆபீஸ் இதுதான்யா.
Oh my God, current ஆபீஸே இதுதானா?
இதுதாங்க.
நான் கரண்ட் பில்லை இங்கத்தானா கட்டணும்?
ஆமா,
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது? கவுண்டர் உள்ள கையை வச்சா கை மாட்டாதுங்களா?
அது ஓப்பன்ல இருக்குங்க.
ஓப்பன்லியாவா?
ஆமாங்க,
ஈ மொக்காது,
சோப்பு போட்டு தொடச்சிருவோம், டெட்டாலே போடுவோம்.
மிஷின் கட்டு போவாதா? ஐயோ, டெட்டாயில் போடுறீங்களா?
ஆமாங்க.
இல்லை மேடம், உங்க மிஷினு நீங்க எந்த ஆயில் ஒன்னாலும் போடலாம்.
என்ன போடுவேன்?
ஆயிரத்தி ஐம்பது உஷார்.
என்னங்க சொல்றீங்க?
மேடம், இது கரண்ட் ஆபீஸ் தான்.
அதுல என்ன சந்தேகம்?
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
அஞ்சு நிமிஷம் இருக்கேன்.
நான் போய் லைன்ல நிக்கட்டா?
நோ, ஆக்சுவலி கரண்ட் ஆபீஸ்ல மொத கஸ்டமர் நீங்க தான்.
ஆ, கஸ்டமரா?
ஆமாய்யா,
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு? எனக்கு நவ சந்தேகமா இருக்குது.
வாங்க வாயா, உட்காரியா, உட்காரு.
ஐயோ வாங்க. எங்க எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க? ஐயோ மேடம், கரண்ட் ஆபீஸ்ல காலை கொடுவா பிடிப்பீங்க?
ஆமா,
காலை மட்டும்தான் பிடிப்பீங்களா?
கையை கூட சேர்த்து பிடிக்குங்க.
இல்லை, நீங்க பிடிப்பீங்க, நீங்க பிடிப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
நல்லா பழக்கங்க.
அம்மா வச்சு முட்டுக்கிறாங்க பின்னாடி. நான் எது ஆக்குவானுங்களோ?
இருந்தாலும் வெகு தொடர்ந்து வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்க, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போட்டு இல்லைன்னா மறந்தா.
மறண்டாவா?
ஆமாய்யா.
நீங்க கேட்கறதுலயே நான் மறண்டு போய்க்கிறேன் மேடம்.
என்னங்க சொல்றீங்க?
கரண்ட் ஆபீஸ்ல மறண்டா கொடுவா கொடுப்பாங்க?
எல்லாம் கொடுப்போம்.
ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது உஷார்.
என்னையா சொல்ற?
மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
இருப்பாங்க, ஏறுவாங்களே.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்.
இது வாங்க சந்தேகம்.
சர்வீஸ்ல
இதுதான் சந்தேகமா? ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆண்கள் தான் ஏன் மேல ஏறுவாங்க.
கம்பம் தாங்குங்களா?
எத்தனையோ சர்வீஸ்.
ஐயோயோ, ஓ,
ஆமாங்க. அப்படி நானே கம்ப ஏறினா கூட உள்ள லெகின்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு மட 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 மடன்னு மேல ஏறுவனே.
கை கொடுங்க மேடம்.
Thank you, welcome.
பெண்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கணும். ஐயோ மேடம், ஆட்கள் யாரும் வரலனா நீங்களே லெகின் போட்டுக்குது மட மட மடன்னு கம்பம் ஏறுறீங்களா? மேலே ஏறின பிறகு பேண்ட் டமால்னு தீஞ்சு போச்சு.
எப்படி இருந்தாலும் கை தட்டுவார். அவர் இபி ஆபீஸ்ல வேலை செய்யறாரு, அதனால அவர் இபி இபி.
இவன் கையை சாக்கு உங்களுக்கு அடிக்காது. கீழே நின்று நாங்க மேல பாக்குறப்ப எங்களுக்கு தான் இடித்தான். இதுக்கு முட்டி போச்சு, ஒன்னும் சத்து முடியாது.
இதுக்காக உள்ள போட வேண்டியதுல போட்டு தான் இருப்பேன்.
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலைன்னா எனக்கு என்ன?
அப்படியா? ஆஹா, இதுல என்ன
ஆயிரத்தி ஐம்பது உஷா
ஆ உஷாராவே
சாப்பிடுங்க?
மேடம்.
சாப்பிடுங்க.
ஏன் நீங்க கரண்ட் ஆபீஸ்ல
இன்னைக்கு ஆயுத பூஜை.
என்ன மேடம்?
ஆயுத பூஜைங்க.
கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜையா?
ஆமா.
சாமானம் கழுவிட்டீங்களா?
ஆ அடிச்சுட்டனே, இப்பதான் சொருவணும்.
ஓட்டர் அடிச்சிட்டீங்க, மாங்கொத்து சொருவி
என்னையுமே சாமி ஒட்டே வச்சாச்சு.
சந்தனத்தை தெளிச்சிட்டாங்க, பூஜை போட்டீங்க.
இதுக்கப்புறம் தான் போடணும்.
நான் ஒன்னா மணி ஆட்டட்டா?
இல்ல பூஜை பண்றவங்களுக்கு மணி ஆடு தெரியாதா?
என்ன மேடம் அவ்வளோ வேகமா ஆட்டுறீங்களே?
சர்வீஸுங்க
குடிக்கிறதுக்கு ஏதாவது?
இதோ கொண்டு வரேன்.
மேடம் என்னது இது?
இதுதான் சொம்பு.
என்னங்க உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது?
புது சொம்புங்க, பார்த்தா தெரியலையா?
புது சொம்பு நினச்சி தாங்க நான் கம்பெனியில் சேர்த்தேன். இது ஏற்கனவே உத வாங்கின பழைய சொம்பு பொழுது.
நீங்க தப்பா நினைச்சீங்க.
கம்பெனிலே ஒன்னா நம்பர் சொம்பு நீங்க தாங்க.
அப்படி குழைக்க முடியும்.
ஐயோ போய் சொல்லுவீங்க.
இன்னும்
சொம்பு என்னங்க ஒரு மாதிரி இங்கிலீஷ் படம்லாம் பார்ப்பீங்களா? சொம்பு உள்ள நாங்க
மோரி.
எதை மோரா?
ஐயோ, குடிக்கிறதுக்கு மோர் இருக்குங்க.
கரண்ட் ஆபீஸ்ல மோர் கொடுவா கொடுப்பாங்க.
எல்லாமே கொடுப்போம்.
சரி,
நானே கொடுக்கட்டுமா?
இல்லை நானே குடிக்கிறேங்க.
ம்,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். என் மொண்டாட்டி ஏடிஎம் கார்டு இருந்து எடுத்து கொடுத்து அனுப்பிச்சா.
என்ன கடை?
சீக்கிரமா கரண்ட் பில்லை கட்டிட்டு வாடா பாடுன்னு நிற்கிறேன். தின்ன வேலையே வேற தொடப்பு கட்டிய போட்டு வச்சுக்கிறேன். அம்மா மோரை குடிக்க போறோம், பில்லு கட்ட போறோம்.
இருங்க நான் கொடுக்குறேன். பாத்துங்க, திணற போகுது.
நாங்க வாயிலே எட்டுற இப்படியே வாயிலே வச்சிருந்தா எப்படித்தான்? உள்ள ஊத்துங்க நல்லா. போனிலே வா.
ஐயோ, அவ்வளோ கிட்டவா?
போதுங்க. அப்படியே
மேடம் மேடம் மோர் குடிச்ச உடனே எனக்கு கொஞ்சம் மூளை. மேடம் நம்மள கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா? ஆயிரத்தி ஐம்பது உஷார்.
எனக்கு கவுண்டர் ஓப்பன் ஆகி நாலு நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு பண்ண ஓப்பன் ஆயிடுமே.
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கூடவா பாடுறீங்க?
ஆமாங்க.
நல்லா பாட்டா பாடுங்க.
யா
டென்ஷன் ஆனா நான் பின்னாடி கிளம்பிடுவேன்.
ஆ போகக்கூடாது. பாட்டுமா எனக்கு குடிமகனே.
ஆயிரத்தி ஐம்பது
அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
ஆயிரத்தி ஐம்பது. என்ன இது ஓவர் வோல்டேஜா? என்ன மிஷின் நம்மள வாரி அடிக்குது? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். ஏம்மா என் பேண்ட் ஏதா, என் சொக்கா ஏதா, என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் ஏதா?
அதான் டேபிள் கட்டில.
சொல்றத பார்த்தா பேசி ஆகுது நினைக்கிறேன். மேடம் மேடம் என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆக்கிக்கிறேன்?
எனக்கு
என்ன
என்ன பண்ணலாம்?
பேண்ட் சட்டெல்லாம் போட்டாந்த ஏதா?
எல்லாத்தையும் துவைச்சு காய போட்டிருக்கிறேங்க.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கூட துவைப்பாங்க.
அயன் கூட பண்ணி தருவோமே, தெரியாதா?
ஆனா துணி போனா போய போது ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்.
பணமா? ஆமா, என்னதுக்கு
பணம் எடுத்தான் தானே கவுண்டர் உள்ள போச்சு. மஞ்சா போடு, கழுவு சரியா போடு. ஆ
நீங்க பணம் கொடுத்தீங்களா? நான் கவுண்டர்ல வச்சேனா அது உள்ள போச்சா? திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃபுங்க.
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா?
ஆமா,
அப்ப என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்
அதுதான் உள்ள மாட்டிக்கிச்சே.
எதனா குச்சி வச்சு கலரத்தான்.
அப்படிலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
பணம் கொடு மேடம்.
பணமா?
எப்போ வரும்?
அது உள்ள மாட்டிக்கிச்சுங்க.
கரண்ட் எப்போ வரும்?
பில்லு வரும்போது தான் வரும்.
பில்லு எப்போ வரும்?
கரண்ட் வந்தாதான் வரும்.
கரண்ட் எப்போ வரும்?
ஐயோ பில்லு வரும்போது தான்டா வரும்.
பில்லு எப்போ வரும்?
கரண்ட் வந்தாதான் வரும்.
எனக்கு எப்போ வரும்?
அம்மா நினைச்சாதான் வரும்.
அப்போ மடு மண்ணு நினைக்காத.
என்ன பழக்காது? இப்ப நினைச்சு எப்ப காய போறது சொல்லு பாப்போம்.
எப்போ ஒன்னாலும் காய போடுங்க.
ஐயோ அந்த மாதிரி பண்ணாதடா.
ஏன் என்ன நீ பண்றிய மேடம்? பில்லு கொடு மேடம்.
ஏன் அதுதான் வந்து உள்ள மாட்டிக்கிச்சுடா.
ஏய் பில்லு கொடுன்ற
ஏன்னா திருப்பி திருப்பி பில்லு பில்லு கேக்குறான்.
அப்போ கரண்ட் எப்போ வருது? அப்போ வாங்கி
வா. இது எது தெரியுமா?
கரண்ட் ஆஃபீஸ் தானே,
உங்க அப்பன் சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் வந்து பண்ணிட மாட்டான்.
அவங்களாம் தனி சர்வீஸ்.
அப்பால டேய், நான் யாரும் தெரியாம யாரும் ஆயிரத்தி ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஏன்டா ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் சொல்லுவ நீ?
எதுக்கு சொல்லக்கூடாது? ஏன் எதுக்கு? முறிஞ்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கோ. சரி, அடுத்த கஸ்டமர்.
முன்னாடி கரண்ட் ஆஃபீஸில் மூஞ்ச காட்டுறாங்க.
ஐயோ டேய், அடுத்த கஸ்டமர் பார்க்கணும், நான் போயிட்டு வரேன்.
அடுத்த கஸ்டமருக்கு மட்டும் பில்லு எங்கிருந்து வரான்?
அது ஜென்ரேட் ஆன் பண்ணுவேன்டா.
பில்லு குடுறிய.
டேய், நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா?
யார் யாரு
நீ ஏமாந்து போயிட்டுடா.
ஏமாந்துட்டனா?
ஆமாடா.
இது எந்த இடம்?
அதுவே தெரியல, என்ன பண்றது? டேய், நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி.
ஆ
தாசிடா, தாசி, தாசிடா.
தாசின்னா செவடியா தானே? அம்மா செவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் போயிட்டாவா?
கோவிந்தா.
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா
என்னப்பா?
செவடியா விடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். பில்லு கொடு மேடம், பணமாவது கொடு மேடம்.
நோ, வராதுடா. இங்க பாரு, சுடுகாட்டுக்கு போன போனோமோ இந்த தாசி கூட வீடு திரும்பி திரும்பாதுடா.
அப்ப என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
கோவிந்தா கோவிந்தா.
ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஆயிரத்தி எண்பது அம்போன்னு போச்சு. நான் கரண்ட் பில்லு கட்டோம். செஞ்சாவும் செவடியா மேடம், செவடியா மேடம்.
ஏய் ஏய், don't touch me.
பணம் இல்லாத போனா என் மொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸு கயிறு பிடிக்க முடியுமா? மேடம் மேடம் பில்லு எப்படியாவது கொடுங்க மேடம். மேடம் நானும் பாருங்க எலும்பு தோலுமா நின்று கிடக்குறேன்.
நீயா நீயா எந்த லட்டு நல்லா அறுப்பு குட்ட குதிரை அடிக்கிறியாடா?
குதிரை அடி அறுப்பு விடுவாங்க.
நல்லா அறுத்து போட்டா ஆறு காவ பழகுது.
ஆமா வெட்டி குத்துட்டு போடு காயில.
ஐயோ ஐயோ பாப்பாலே
ஏய் ஏச்சா பில்லு கொடு.
போடா போடா.
மேடம் மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம் முன்ன பின்ன தேவடியா வீட்டுக்கு போனது கிடையாது மேடம். சப்ப தேவடியா சப்ப தேவடியா
நீ என்ன சொன்ன இப்போ? என்னடா சொன்ன?
தேவடியா மேடம் தேவடியா மேடம்.
அது மட்டும் வேற என்ன சொன்னியே?
ஏ மேடம் மேடம் மேடம்.
ஏய் என்ன சொன்ன இப்போ?
ஏய் உம்மா உம்மா
ஐயோ நான் வரமாட்டேன் மாட்டேன்.
உம்மால பணத்தை வாங்கி எம்மா ஆட்டம் ஆடுறா. நானும் எம்மா போடுறது
ஐயோ ஐயோ பெட்டிக்காரன்.
ஏய் என்னடா ஆச்சு?
ஐயோ நான் ஹாஸ்பிட்டல் போனேன். ஐயோ ஹாஸ்பிட்டல் போகணும்டா.
லட்சம் போடு. தேவடியா அப்படியே நல்லா ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற பாடுறா.
வலிக்குதுடா
நல்லா ரொம்ப வலிக்குதே.
வலிக்குதுடா.
உள்ள இருக்கிற தேங்காய் முடி எடுத்து கடைசி வெளியே வலிக்குதா?
ஏன்?
தேவடியா
ஐயோ
எவ்வளோ சரி அதை பணத்தை கட்டிட்டு பதம் வலிச்சு கிடக்குற நடிக்கிற அடியம்மா வலிக்குதுன்னு.
வா. ஐயோ டேய் ஹாஸ்பிட்டல் போய் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவனுக்கு காஞ்சிபுரம் போனால் தான் சரியாகும்.
ஐயா
இல்லை செங்கல்பட்டு கூட்டிட்டு போறேன் பாரு. பெட்ல அட்மிட் பண்ணி ஆகணும்டா.
என்னை இட்டு போகிற ஹாஸ்பிட்டலுக்கு. ஐயோ ஐயோ அப்படி குத்து, ஐயோ அப்படி குத்துக்கிட்டு செத்து போட முடியும். நான் என் வீட்டு பணத்தை வாங்கிட்டு இவ்வளவு குத்து தான். ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போகிறான். பத்தரை மணிக்கு டாக்டர் வருவார். அந்த துணி அதை எடுத்து கொடுத்து துவச்சி கொடுப்பாரு.
டேய் மூணு லட்சம்டா பாவி.
ஐயோ அந்த துணி காஞ்சியா அதுவா மூணு லட்சம். உள்ள போய் எடுத்தாந்து ஒருத்தர் ஒருத்தர் காட்டுவேன் வெளியோ.
அன்னைக்கு தெரியலையா பையன் வீட்டுக்கு வந்து வெல்வெட் படிக்க அப்ப தெரியலையாடா?
வெள்ளி மேடி பேட்டிக்கு உன் ஊத்துக்கு.
ஆமா
பேன் காத்துல ஜட்ஜி கூட போடாத காட்டிக்கு பத்துக்கு.
போ பாரு.
ஏச்சா பணத்தை கொடு.
கொஞ்சம் கை கொடு. ஒண்ணுமே நேச்சுரலா
ஹை உம்மா சாவச்சிருவ ஏந்திரு.
நேச்சுரலாவே வலிக்குதுடா.
ஐயோ ஏந்திரியா உள்ளக்கிற பஞ்சு எடுத்து கடைசி வெளியே போ.
ஐயோ ஒரு பொம்பளை பார்த்து
ஐயா ஐயா நீங்க கட்டி
வர வர தெரியல தெரியுமா?
பொம்பளை நினைப்பு ஏற்றுக்கிட்டு கேட்டாங்களே ஏற்றுக்கிட்டு.
பரவாயில்ல, பாடி படி சொல்ல ரொம்ப பெருமையா இருக்குடா.
ஐயோ செத்துடுவேன் நானு.
இங்க வாயேன், கொஞ்சம் கூட பேசணும்.
மேடம்
பட் ஆனா ஆக்சுவலி
இப்படியே சிரிச்சு தான் எல்லாரையும் சாவடிக்கிறீங்க
சரிங்க வா.
மேடம்.
ம் ஆமாப்பா.
பணம் தான் கொடுக்க மாட்டேன்றீங்க, பில்லும் கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம்
என்ன இதெல்லாம் எது உள்ளூரில் எதனா ஏடா கூடமா நடந்துட போது வேணாம் மேடம். மேடம் எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
என்னடா அப்பா
என் உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொடு மேடம். உட்காந்துக்கினே செய்கிற வேலை.
உண்மையா உனக்கு ஒரு நல்ல வேலை தரேன்டா.
ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, மூச்சு வாங்கக்கூடாது, இந்த மூணும் இருக்கக்கூடாது எனக்கு.
ஆ இருந்தாலும் உனக்கு நல்ல வேலை நான் சொல்றேன் கேட்டுக்கடா.
நல்ல வேலை.
என் வீடு தேடி திரும்ப எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்கடா, கணக்கே கிடையாது.
எத்தனையோ ஆம்பளைங்க. இன்னைக்கு நான் தான் முதல்ல ஓமரத்தம் பண்ண பழுக்குது.
அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போட்டா அதான் உனக்கு வேலை.
டோக்கன் போடுற வேலையா நானா?
ஆமாண்டா, நீதான் டாபுர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேர் என்ன? செருப்பு அலடி டாபரு மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடி விட்ட டாபரு மாமா வேலை. எம்மா நான் ஒரு டாபருங்க.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுரிதா. ஏய், என்ன பாக்குற?
மயில யாருக்கும் கேட்கலையா?
ஆமா.
மைக்கு எடுத்துக்கணும், நடு ரோட்டுக்கு போடு. அவன் அவன் பணம் கட்டிட்டு வயிற்று எடுத்துல சுத்தி நடக்கிறான்.
டேய், மேல ஷால் மடிச்சு போட்டாச்சு.
சால் போட்டாங்களா?
ஆ,
ஆப்ரேஷன் கட்டிக்கிட்டு போறாங்களா?
அவங்களுக்கு தான் தெரியும்.
நீ தான் ஏஜென்ட்டுங்களா? அதுக்கெல்லாம் வெள்ளிமேடு பேட்டையில கடை வச்சுக்கிறியா?
ஆமா ஆமா,
அதுக்கு தான் உருவாது.
நிறைய உருவாயிட்டாங்க.
அந்த அருள் எப்படி நல்லா இருக்கிறாளா?
ஆ.
அந்த மாசம் பூஜை இருபத்தி நாலாம் தேதி.
புடிச்சுக்கிட்டு மூடிக்கிட்டு இருக்குமா? நான் ஒரு நல்லா மேடம் டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறேன்.
ஆமா, நல்ல வேலை தானே பிடிச்சிருக்கா?
கஸ்டமர் வந்து ஆளை அனுப்புறப்போ
ஏப்பா என்னால முடிஞ்சா நான் பார்க்கணும், முடியல நீ தான் பார்க்கணும்.
உட்காரு.
சரி.
அம்மா
எங்க சென்று விட்டால் என் அந்த காதலி.
அம்மா இன்னாடி முதல் கரக எந்த பச்சு வராண்டி அம்மா?
ஏய் ஏய் வாடிங்க.
ஐயோ வாடிக்கைன்னா சொற்பால் அடிப்ப பாடுறேன்.
ஏய் வாங்க. ஆமா, அந்த சிப்காட் கம்பெனியோட கீரை விற்கிறது தானே நீ?
ஆ கீரை கீழே விற்கிறவன் நான், கீழே விற்கிறவனு.
இங்க என்ன பண்ற?
ஐயா ஏய் எங்கடா வர பாடு?
இங்க என்ன பண்ற? ஏய்
ஏய் பாடுக்கிறான் கம்முடா.
ஏய் என்ன பண்ற?
ஐயோ அம்மா, ஐயோ பையா
ஏய் இரு, இங்க என்ன பண்ற? என்ன வேலை உனக்குங்க?
பையா என்னை யா தபர்ற? நான் ஆம்பளை தபர் இல்லை தபர்றா நான் ஆம்பளை.
ஏய் கீரை விற்கிறது தானே நீ? படிங்க. ஏய்
ஏய் மேலே கை வச்சிரு சோற்பால் அடிப்பா பையா தபர்ற ஆம்பளை நான்.
ஏய் ஐயோ, ஏய் யாரு?
மச்சான் என்ன தெரியா மச்சான்?
ஆடா பாவி டேய், ஏடா நீ ஏன் இங்க என்ன பண்ற?
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா, புத்தி கெட்டதாடா,
புத்தி கெட்டதாடா, நெஞ்சு சுட்டதடா,
கெட்டதாடா.
சுட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
ஆளு பிள்ளை வாலி பிள்ளை ஆளு பிள்ளை ஆளு பிள்ளை.
டேய்,
கோபாலு கோபாலு எப்படியா விடும் தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு பரவாயில்ல.
என்ன சரிங்க?
எனக்கு டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க. முதல்ல எதனா குடுறாப்பா,
ஏய், அந்த பக்கம் இருக்கிறேன்.
நல்லா இருப்ப சாமி, குடுறா பாடு.
ஏய் போறாங்கடா.
ஆமா எனக்கு தான் கொடுத்துக்கிறாங்க. அடுத்த மாசம் ஆப்ரேஷனா
ஏய், ஆபரேஷன் உனக்கா?
வசதியா இருக்குதா? தொடப்பு கட்டியா?
ஆபரேஷன் உனக்கா?
ஐயா நம்ம ரெண்டு பேரும் சண்டை தடவை போட்டு வாங்குறோம். யாரா தாலி அறக்கிறது?
வாங்க,
ஆமா நீ எதுக்கு வந்த?
காரணம் இருக்கிறது.
காரணமா
தினந்தோறும் இந்த இடத்தில் தான் எனக்கு வேலை இருக்கிறது.
இந்த இடத்துல என்ன வேலை?
ஆமாண்டா, எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலையா? யாரை?
சிலை கார் சிலை.
செருப்பாலடி பையன் நமக்கு முன்னாடி கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
ஏய் கரண்ட்
எப்பா உக்காரு, உனக்கு ஏழாம் நம்பர் டோக்கன்.
ஏய் போக இல்லையா?
உக்காருப்பா. எப்படியா மேடம்? ஏழாம் நம்பர் டோக்கன் வந்திருக்கிறார்.
யாரது?
உன் அந்தரங்க காதலர் அர்னால்டு.
ஆமாவா?
அர்னால்டு வந்துக்கிறான். அர்னால்டு
என்னங்க என்னங்க இது?
வாடியா, இறங்கி நவுத்துடா போடா.
என்னங்க?
நான் அப்படி வா.